அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். காரகோ பாவ நாஸ்தி. பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல ஒரு பலன் எடுப்பதற்கு நிறைய விதிகள் இருக்கு, விதிவிலக்குகளும் இருக்கு. ஒரு பலன் பார்த்தீங்கன்னா மேலோட்டமா பார்த்தீங்கன்னா அந்த நல்ல பலன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா விதிகளை வச்சு பொருத்தி பார்க்கும் பொழுது அதனுடைய பலன்கள் நமக்கு குறைபடும். அதே போல பார்த்தீங்கன்னா தீய பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புல மாதிரி மேலோட்டமாக பார்த்தா இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா விதிகளை பொருத்தி பார்க்கும் பொழுது அது நல்ல பலன்களை கொடுக்குற மாதிரி கூட இருக்கும். அது அப்போ பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் நிறைய விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிகளை சரியாக பொருத்தி பார்த்தா தான் அதனுடைய பலன்களை நம்ம துல்லியமாக எடுக்க முடியும். இப்போ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களுக்கும் காரகத்துவங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதே போல் 12 பாவகங்களும் ஒரு ஒரு விஷயங்களை சொல்லும். இப்போ சூரியனா பார்த்தீங்கன்னா தந்தை, சந்திரனா தாய், புதன்னா மாமன் கல்வி. அதே போல் பார்த்தீங்கன்னா குரு புத்திரகாரகன், பொருள்காரகன். அதே போல் பார்த்தீங்கன்னா சனி ஆயுள்காரகன், சுக்கிரன் கலத்திரக்காரகன், செவ்வாய் சகோதரக்காரகன். அப்போ ஸ்தானங்களில் 12 ஸ்தானங்களில் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் ஆரம்ப கல்வி, 3ஆம் இடம் இளைய சகோதரன், 4 தாய், 5 புத்திரன், 6 தாய் மாமன், 7 கலத்திரம், 8ஆம் இடம் ஆயுள். அதே போல் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் மூத்த சகோதரன், 9ஆம் இடம் தந்தை. இந்த மாதிரி 12 பாவகங்களும் ஒரு ஒரு விஷயங்களை சொல்லும். அதுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய கிரகங்கள் இருக்கும். இந்த அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்துல லக்னத்துக்கு 9ஆம் இடத்ததிபதி தந்தையை சொல்லும். ஆனா பொதுவா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் தந்தையை சொல்லக்கூடிய கிரகமா இருக்கும் காரகத்துவ அடிப்படையில. இப்ப இந்த காரக பாவ நாஸ்தி அப்படின்னா ஒரு கிரகம் தன்னுடைய, இப்ப சூரியன் தந்தை கிரகம், எல்லாத்துக்கும் தந்தையை சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். ஆனா ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒருவருடைய ஜாதகத்துல சுய ஜாதகத்தை அனுசரிச்சு 9ஆம் அதிபதி யார் வராரோ அவர் தந்தையை சொல்லும். அப்ப ரெண்டையும் பொருத்தி பார்க்கணும். இப்போ ஒரு ஜாதகத்துல தந்தை காரகத்தை பொதுவா சொல்லக்கூடிய கிரகம் சூரியன் 9ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னா காரகோ பாவநாஸ்தி. அவருக்கு வந்து 9ஆம் இடத்தை பத்தி வலுவா இருந்தா இந்த பலன் பாதிக்காது. ஆனாலும் அங்க 9ஆம் அதிபதி கெட்டு போயிருந்தா இந்த பலன் பாதிப்பை தரும். இப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா காரகம் சம்பந்தமான கிரகம் அந்த பாவத்திலே இருப்பது காரக பாவநாஸ்தி. அதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல பெரிய யோகம் இருந்தா கூட அதே போல பாத்தீங்கன்னா அவர் அந்த கிரகம் லக்னத்துக்கு சுபரா இருக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு யோகத்தை சொல்லக்கூடிய கிரகங்களா இருக்கலாம், இல்லை யோகாதிபதியுடைய நட்சத்திரத்துல நிற்கக்கூடிய கிரகங்களா இருக்கலாம். ஆனாலும் அதனுடைய பலன் ஏன் குறைவுபடுதுன்னு பார்த்தா காரகோ பாவநாஸ்திங்கிற விதியோடைய பலனும் பொருந்தும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு 2ல புதன் இருக்கார் அப்படின்னா 2ஆம் இடம் ஆரம்ப கல்வி, புதன் கல்விக்காரகன். அவனா பார்த்தீங்கன்னா வேற சூரியனோ வேற கிரகங்களுடைய அங்கே இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படின்னா இதனுடைய பலன்கள் கூடவோ குறைய செய்யும். ரெண்டாம் இடத்த அதிபதி வலுவாக இருந்தாலும் இதனுடைய பலன்கள் வந்து மாறுபடும். ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கும் பொழுது ஆரம்ப கல்வியில ஒரு சில தடை தாமதங்கள் இருக்கும். ஃபெயிலாக போகிறது, இல்லைன்னா கல்வி இடையில நிறுத்துறது, இந்த மாதிரி ஆரம்ப கல்வியில தடைகள் இருக்கும் ரெண்டுல புதன் இருக்கும் பொழுது. ஆனால் சூரியனும் வேற கிரகங்கள் சேர்ந்திருந்தால் மாறும். ரெண்டாம் அதிபதி ஆட்சி உச்சமாக இருந்தாலும் மாறும். அதே மாதிரி சகோதர கிரகம் செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்காருன்னா காரகோ பாவநாஸ்தி. அப்போ சகோதரருக்குள்ள ஒற்றுமை இருக்காம இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா அதே போல் சகோதரர்கிட்ட ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, சகோதரர்களே இல்லாமல் இருக்கிறது, சகோதரருக்கு தோஷத்தை ஒரு சில கண்டபடிகளை கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அவருடைய முன்னேற்றம் தடைபடக்கூடிய அமைப்பு இப்படிலாம் இருக்கும். ஆனால் மூணாம் அதிபதி வலுவாக இருந்தால், அவருடைய சுயஜாதத்துல மூணாம் அதிபதி வலுவாக இருந்தால் அதனுடைய பலன்கள் மாறுபடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் சந்திரன், தாயாரை சொல்லக்கூடிய கிரகம். அவர் சுய ஜாதகத்துல நாலாம் இடத்து அதிபதியும் பார்க்கணும். நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது காரகோ பாவநாஸ்தி, தாயாரால எந்த நன்மையும் பெறக்கூடிய அந்த நிலையை சொல்லக்கூடிய அமைப்பு தான் காரகோட்ட பாவநாஸ்தி அடிப்படையில். அடுத்தது அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம். குரு அங்க இருக்காருன்னா காரகோ பாவநாஸ்தி. இப்போ அஞ்சுல குரு இருக்கிற எல்லாரும் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அஞ்சாம் இடத்த அதிபதி ஆட்சி உச்சமாய் நல்ல பலன் இருக்கும் பொழுது குழந்தை இருக்கும். ஆனால் அதுல வந்து ஒரு சில தடை தாமதம், அந்த குழந்தையுடைய முன்னேற்றத்துக்காக நிறைய கஷ்டப்படக்கூடிய அமைப்பு, இப்படியெல்லாம் அதோடைய பலன்களை கொடுக்கும். ஆறாம் இடம் தாய்மாம ஸ்தானம். அங்க புதன் இருக்கும் பொழுது தாய்மாமனுக்கு தோஷம். அதாவது பார்த்தீங்கன்னா தாய்மாமன்கிட்ட நமக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் எதுவும் கிடைக்காம இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும். ஏழாம் இடத்துல சுக்கிரன் காரணா காரகோ பாவநாஸ்தி. அதாவது பார்த்தீங்கன்னா களத்திர காரகன் களத்திர ஸ்தானத்துல இருந்தா காரகோ பாவநாஸ்தி. அப்ப திருமணம் ரொம்ப லேட்டா போறது, திருமண வாழ்க்கையில ஒரு நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்யும். ஆனா ஏழாம் அதிபதி வலுவா இருக்கும் பொழுது அது நடைபெறாது. அடுத்தது ஆனா எட்டாம் இடத்துல சனி இருக்கார் அப்படின்னா சனிக்கு மட்டும் காரகோட்ட பாவநாஸ்தி விதி வேலை செய்யாது. எட்டாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது ஆயுளை விருத்தி செய்யும். எட்டாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது ஆயுளை விருத்தி செய்யும். ஏன்னா எட்டாம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம், சனி ஆயுள் கிரகம் இருந்தா காரக பாவநாஸ்தி விதி சனிக்கு செயல்படாது, ஆயுள் விருத்தியாகும். ஒன்பதிலே சூரியன் இருக்கும் பொழுது தந்தைக்கு தோஷம், தந்தைக்கு முன்னேற்ற தடைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, தந்தைக்கு ஒரு சில சரிவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, தந்தை மகன் உறவு பாதிப்பு அடையக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதே மாதிரி 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார் அப்படின்னா மூத்த சகோதரர்கிட்ட பிரச்சனை, மூத்த சகோதரருடைய ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, மூத்த சகோதரர் இவரை ஏமாற்றக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா சகோதரர்களுக்கிடையே எப்பொழுதும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் அவருடைய மூத்த சகோதரருக்கு ஒரு சில முன்னேற்ற தடைகளை ஏற்படுத்துறது, தோஷத்தை ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான வேலைகளையும் செய்யும். ஆனால் 11ஆம் இடத்ததிபதி நல்ல நிலையில் இருக்கும்பொழுது அந்த மாதிரியான விஷயங்கள் பெருசாக பாதிக்காது. இது ஒரு 10% வேலையை செய்யும் இந்த விதி காரகோ பாவநாஸ்தி அப்படிங்கிற விதியும். ஆக ஒருவருடைய ஜாதகத்தில் அவர் அதாவது லக்னத்துக்கு சுபராக இருந்து யோகாதிபதியாக இருந்து ஆட்சி உச்சமாக இருந்து எப்படி இருந்தாலும் கூட காரக பாவநாஸ்தி அடிப்படையில் அந்த கிரகம் இருந்தால் அதனுடைய பலன்களை அந்த ஜாதகத்தில் கண்டிப்பாக செய்யும். காரக பாவநாஸ்தி அடிப்படையில் அதனுடைய பலன்கள் குறைவுபடக்கூடிய அமைப்பும் இருக்கும். ஆக ஒரு பலன் எடுக்கும் பொழுது காரகோ பாவநாஸ்தியையும் நினைவில் கொண்டு எடுக்கும் பொழுது நம்ம வந்து துல்லியமான பலன்களை ஜோதிடத்திலிருந்து பெறலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.